Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
People are not serious about self-realization, even by simple practical means. What to speak of this difficult yoga system, which regulates the mode of living, the manner of sitting, selection of place, and detachment of the mind from material engagements. As a practical man, Arjuna thought it was impossible to follow the system of yoga.
Yes. He, he, he was not prepared to become a pseudo-yogi, false, simply uh, by practicing some gymnastics. Uh, he was not a pretender. He said that I am a family man, I am a soldier, no, it is not possible for me. He frankly admits. Uh, He does not catch something which is impossible. That is simply useless waste of time. Why should one do that? Well,
Even though he was favorably endowed in many ways, he belonged to the royal family and was highly elevated in terms of numerous qualities. He was a great warrior. He had great longevity.
yes, one thing is the age. five thousand years ago, when Arjuna was living, the longevity was very, very long. At that time, people used to live up to one thousand years. Ah, just like in the present age, the limit is one hundred years. Similarly, in the Dwapara Yuga, the age limit was one thousand years. And before that, uh, in the Treta Yuga, the age limit was ten thousand years. And before that, in the Satya Yuga, the age limit was one hundred thousand of years. So the age limit is decreasing. So even though Arjuna was at a time when people could live for one thousand of years, still he, he thought that it is impossible. Go on.
And above all, he was the most intimate friend of Lord Krishna, the Supreme Personality of Godhead.
Five thousand years ago, Arjuna had much better facilities than we do. Yet he refused this system of yoga.
This system of yoga, this Ashtanga Yoga, yes.
In fact, we do not find any record in history of his
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். So happy Krishna conscious Deepavali நல்வாழ்த்துக்கள். ஸோ நாம் எல்லாரும் இன்று தீபாவளி தினத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பிரபுபாதர் இந்த பக்தர்களுடைய கேள்வி, அஷ்டாங்க யோகத்தில் உள்ள பயிற்சி, அந்த யோக பயிற்சியை அர்ஜுனனே நிராகரிக்கிறான். அர்ஜுனனே நிராகரிக்கிறான். ஏன்னா அவன் மாபெரும் போர் வீரன், சத்திரியன், குடும்பஸ்தன். அப்போ அவன் வந்து தன்னால் செய்ய முடியாத முடியாதுன்னு சொல்கிறான். பகவான்கிட்டயே அவன் சொல்கிறான். அப்போ தற்காலத்தில் உள்ள நிலை யோக பயிற்சி நிலை என்ன? ஏன்னா இது வந்து வெறும் உடல் பயிற்சிக்காக மட்டும் யோக பயிற்சி பண்ணுறது கால விரயமேங்கிறார் பிரபுபாதர். இப்போ இன்றைக்கி காலையில் அனௌன்ஸாக தான் பண்ணோம். எல்லோரும் நான் யோக பயிற்சி போகிறோங்கிறாங்க. முதல்ல ஆத்ம பலத்தை ஏற்றுக்கொண்டு மற்றதுக்கு ஃபஸ்ட்டு போங்க. அதனால் பிரபா சார் பக்தி யோகம் தான் சிறந்தது. ஏன்னா கலியுகத்தில் நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னா சொன்னார் இல்லையா, சத்யுகத்தில் வந்து ஒரு மனிதன் ஆயுட்காலம் ஒரு லட்சம் வருஷம், திரேதா யுகத்தில் பத்தாயிரம் வருடம், துவாபர யுகத்தில் ஆயிரம் வருடம். ஏன்னா அர்ஜுனன் இருந்தது வந்து துவாபர யுகம். ஸோ துவாபர யுகத்தில் ஆயிரம் வருட காலம் இருந்தப்பயே அவன் வந்து அந்த பயிற்சியை என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லி அர்ஜுனனே சொல்கிறான். அர்ஜுனன் வந்து சும்மா சாதாரண நபர் இல்லை, அவனாலேயே பண்ண முடியாதுன்னா அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஏன்னா கலியுகத்தில் நம்முடைய ஆயுட்காலம் நூறு வயசு. இப்போ நூறு வயசு சராசரி நூறு வயசு. இப்போ நூறு வயசு யாரும் இருக்கிறது இல்லை. அதனால தான் அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறான், இந்த யோக பயிற்சி நடைமுறைக்கு ஒத்து வராது. அதுபோக இவன் இந்த மாதிரியா பயிற்சி பண்ணதாக சரித்திரத்தையும் நாம் எங்கேயும் காணலை. அது ரொம்ப முக்கியம். இத்தனைக்கும் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனுடைய வெகு நெருங்கிய நண்பன். அப்போ அவனே இந்த அஷ்டாங்க யோக பயிற்சியை நிராகரிக்கும் பொழுது இப்போ நம்மளால் எப்படி சாத்தியக்கூறு பண்ண முடியும்? அப்போ நம்மளால் சாத்தியக்கூறு பண்ணுறது என்ன அப்படிங்கிறது தான் பிரபுபாதர் நம்ம கொடுக்குறார் பக்தி யோக பயிற்சி. அது ஒன்றால தான் நம்மளால் இந்த யோக பயிற்சியை கொண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா இந்த சாதாரண கலியுகத்தில் மக்கள் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. மக்கள் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதனால இன்றைக்கி காலையில் அனௌன்ஸ் பண்ணணும், தயவுசெய்து எல்லாரும் மங்களாரத்திக்கு வாங்க.
ஏன்னா யோகா பயிற்சி ரொம்ப முக்கியம். என்னது, அதிகாலையில் எந்திரிக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு யோகா பயிற்சி ரொம்ப முக்கியம். பக்தி யோகத்தில் மங்களார்த்தி. ஸோ மங்களார்த்தியில் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையில் நம்ம ஈடுபடுத்திடுறோம். கண்ணால் பகவானை தரிசனம் பண்ணுறோம், காதால் கேட்குறோம், மூக்கால் நுகர்றோம், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சென்ட்டை நம்ம நுகர்றோம், புல பூக்களை நுகர்றோம், நாக்கு ஜபம் பண்ணுது. ஆக இந்த பக்தி யோக பயிற்சிங்கிறது ரொம்ப எளிமையானது. அதனால தான் பிரபு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறார், பக்தி யோக பயிற்சியை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதனால் பக்தர்களாகிய நாம் எல்லோரும் எதை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது ரொம்ப காலம், இடம், சூழ்நிலை, மக்களின் மனப்பாங்குக்கு தகுந்த மாதிரியா ஆச்சாரியர்கள் நமக்கு அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அர்ஜுனனே நிராகரிச்சுட்டான், அப்போ நம்மளால ஏமா ஏமாத்துறான், இதெல்லாம் பண்ண முடியுமா? பண்ண முடியும், ரொம்ப கஷ்டம். இப்போ நானும் பயிற்சி பண்ணியிருக்கேன். இப்போ நானும் பிராணாயாமம், அது பிராணிக் ஹீலிங் அப்படின்னு சொல்லி கற்றுருக்கேன். பிராணிக் ஹீலிங் கற்றப்ப அப்போ ஒரு மணி நேரம் நாங்கள் மெடிடேஷன் பண்ணுவோம். ஸோ ஒரு மணி நேரம் மெடிடேஷன் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பயிற்சி பண்ணுவோம் நாங்கள். ஆனால் கொஞ்சம் தான் பண்ண முடியும், முழுமையாக பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இந்த அஷ்டாங்க யோக பயிற்சியெல்லாம் கற்றுருக்கேன். ஆனால் அதில் என்ன வருது, பாடியில் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது, சில பகுதிகள் ஒத்து வரலை. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வேறு பண்ணுங்கங்கிறாங்க. அப்புறமேல அதை ரெகுலராகவும் பண்ண முடியல, ரெகுலராகவும் பண்ண முடியல. அப்போ அதை விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் பகவானுடைய கருணையினால், ஒரு பக்தருடைய கருணையினால் நமக்கு இந்த பக்தி யோக பயிற்சி கிடைக்கிது. இது சுலபம், யாருனாலும் செய்யலாம், எல்லாருனாலும் செய்யலாம். அதனால தான் பிரபா நமக்கு சொல்லியிருக்காரு, ரெக்கமெண்டட் சொல்கிறார் பக்தி யோக பயிற்சி. ஆனால் பயிற்சி தேவை. இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, அஷ்டாங்க யோக பயிற்சி அப்படிங்கிறது வெறுமனே உடலுக்காக பயிற்சி பண்ணுவது கால விரயமேங்கிறார். ஏன்னா வாழ்க்கையினுடைய உண்மையான குறிக்கோள் அவங்களுக்கு என்ன அதுன்னு தெரியலை. உண்மையான குறிக்கோள் தெரியாதனால அவங்க உடலுக்காகவே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தவிர ஆத்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதனால இன்றைக்கி காலையில் அனௌன்ஸ் பண்ணோம், முதல்ல ஆத்ம பலம் இல்லாமல் வெறும் சரீரத்தை மட்டும் சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? ஆத்மா இல்லைன்னா உடலுக்கே மதிப்பே கிடையாது. அப்போ ஆத்ம பலத்தை சேர்க்கணும்னா பக்தி யோகா பயிற்சி தான் முக்கியமானது அப்படிங்கிறத பிரபுபாதா ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இப்போ பக்தரெல்லாம் நல்லா அதை புரிஞ்சு கொள்ளுங்க, இதை நடைமுறைப்படுத்தலாம். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் பணிவான வணக்கம். ஸோ எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்து கொள்வீர்கள். ஸோ இனிமேல் தொடர்ச்சியாக நீங்கள் எல்லோரும் இந்த காலை வகுப்புக்கு அவசியம் வந்துருங்க.
மேக்சிமம் காலை நாலரை மணிக்கே வர்றது பெஸ்ட்டு. மங்களாரத்தி வந்து நாலரை மணிக்கே பிரபுபாதர் சொல்லியிருக்கார். ஸோ இன்னைக்கு காலையில் அந்த ஒரு வீடியோ போட்டு காமிச்சேன் எல்லாத்துக்கும். பிரபுபாதர்கிட்ட கேட்குறாங்க பக்தர்கள், எனக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட நீ மங்களாரத்திக்கு வந்துருங்கிறார். உடல்நிலை சரியில்லைன்னா கூட நீங்கள் மங்களாரத்திக்கு வாங்க. ஸோ மங்களாரத்திக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கார். ஸோ மங்களாரத்தி வாங்க, அட்லீஸ்ட் டெய்லி வராட்டா வாரத்துக்கு ஒரு நாள் வாங்க. கோயிலை வந்து உட்காந்து ஒரு நாலு மாலை எட்டு மாலை ஜெபம் பண்ணுங்க. ஸோ கோயிலில் உட்காந்து பண்ணுறது ரொம்ப விசேஷம். கலியுகத்தில் ஹரிநாமம் தான், ஆனால் அதை கோயிலில் உட்காந்து பண்ணுறது இன்னும் நல்லது. ஸோ அப்படி காலையில் நாலரை மணிக்கு வர்றவங்க வாங்க, அப்படி முடியாதவங்க அஞ்சே ஏழுக்கு வாங்க. அதுவும் முடியாதவங்க ஆறு மணி கடைசி டைம் சொல்லியிருக்கேன், ஆறு டு ஆறரை. தயவு செய்து எல்லாரும் இந்த பிரபுபாதருடைய லெக்சரை நம்ம எல்லாரும் கேட்டாகணும். அதுக்கு வந்து இப்போ அக்கௌண்டபிலிட்டி போட போகிறேன். என்ன யார் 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 யாருக்கு கீழே இருந்து சேவை செய்ய போகிறோம், அப்போ எனக்கு அட்டண்டன்ஸ் வந்துடும். ஏன்னா இப்போ ஒரு அட்டண்டன்ஸ் இல்லாதனால நமக்கு எதுவும் தெரியலை அக்கௌண்டபிலிட்டி. அதனால் இனிமேல் எல்லாருக்கும் அக்கௌண்ட்டு போட்டுருவோம். இப்போ நம்ம நூறு, இப்போ ஏற்கனவே எழுபத்தஞ்சி பேர் நான் வந்துட்டோம். இந்த இன்றைக்கி நூற்றி இருபத்தேழு பேர் வந்துட்டீங்க. நம்ம கணக்குப்படி ஐநூறு பேர் வரணும். ஏன்னா நம்ம காங்கிரிகேஷனே நானூறுலேருந்து ஐநூறு பேர் இருக்கோம். ஆனால் ஐநூறு பேர் இங்கே வரல. சொல்ல புரியுங்களா? ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷம். பிரபுபாதனுடைய லெக்சர், அவருடைய வாய்ஸ் கேட்கணும். தூய பக்தர்கிட்ட இருந்து நம்ம கேட்டுக்கிட்டோம்னா அதில் நம்ம என்ன நடைமுறைப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியம். ஸோ பிரபுபாதரே வாழ்ந்து காமிச்சிருக்கார், பக்தர்கள் நமக்கு வாழ்ந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை நாம் நடைமுறைப்படுத்த போகிறோம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் தயவு செய்து இந்த காலை நேரம் தான் நல்லா பயன்படுத்திங்க. அப்போ தான் இன்னைக்கு காலையில் அந்த லெக்சரில் சொல்கிறார், every successful person get up in the early morning. Successful person வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா இந்த அதிகாலை நேரத்தை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். நான் அதை அப்படி தான் பயன்படுத்தினேன். தொண்ணூற்றி ஏழில் நான் மாயாப்பூர் போனேன். தொண்ணூற்றி ஏழு மாயாப்பூரில் மங்களாத்தி, ஏன்னா மங்களாத்தி யாருங்க வருவாங்கன்னு சொன்னேன். ஆனால் அங்கே போனால் அவ்வளோ கூட்டம், உள்ளே போக முடியலை. அப்போ பார்த்தேன், அப்போ அவ்வளோ பேர் அந்த மங்களாத்தி அட்டன் பண்ணுறாங்க. அடுத்து என்ன, ம துளசி துளசி செடி உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. எட்டு மாலை. நான் கேட்டேன், எல்லோரும் ஜெபம் பண்ணுறாங்க இல்லையா, நீங்கள் உட்காந்து ஜெபம் பண்ணுங்கன்னாரு. உட்காந்து ஜெபம் பண்ணேன். ஸோ அப்போ அந்த வைப்ரேஷன் அது ரொம்ப நல்லா இருந்தது. சுலபம், எல்லோரும் உட்காந்து ஜெபம் பண்ணாங்க. துளசி, அது துளசி முன்னாடி இது பண்ணுறது ரொம்ப ஆன்மீக பலத்தை நமக்கு கொடுக்கும். அதையே நான் வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணேன். அதான் இன்னைக்கு காலையில் சொன்னேன், எல்லா சூழ்நிலையும் நான் மங்களாத்தி போகிற மாதிரி தான் பிளானே பண்ணுவோம். அதனால் ஏன்னா மங்களாத்தி நம்ம எப்போ வர்றோமோ சொல்கிறோம்ல, தரிசனம்னு சொல்கிறோம்னா நாம் அவரை பார்க்கக்கூடாது, அவர் நம்மளை பார்க்கணும். யார்? பகவான் கிருஷ்ணர். பிரபுபாதர் சொல்றார், நீ அவரை பார்க்கறது முக்கியம் இல்லைப்பா, அவர் உன்னைய பார்க்குறாரா அந்த மாதிரியா நாம் நடந்து கொள்ளணும். அது எதில் நடக்கும்னா மங்களாரத்தியில் தான் கிடைக்கும். அது அது போக நம்ம வாழ்க்கை பௌதிக வாழ்க்கையிலே குழப்பங்கள் நிறைந்ததான். பௌதிக வாழ்க்கைன்னா என்ன? குழப்பங்கள், பிரச்சனைகள்.
அப்போ அந்த குழப்பங்கள் பிரச்சனை தீர்வு குருவும் கிருஷ்ணன் தான் கொடுக்க முடியும், வேறு யாரும் கொடுக்க முடியாது. அப்போ குருவும் கிருஷ்ணன் எப்போ கொடுப்பார்னா, அதிகாலை நேரத்தில் நம்ம வந்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நீ பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதுக்கு உண்டான முடிவை அவர் கொடுப்பார். இதுதான் உண்மை. அதனால் தயவுசெய்து பக்தர்கள் எல்லோரும் வாரத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு வர முயற்சி பண்ணுங்கள், இல்லை ரெண்டு தடவை முயற்சி பண்ணுங்கள், இல்லை நாலரை மணிக்கு ஆன்லைனில் வந்துடுங்க. அட்லீஸ்ட்டு ஆறுலேருந்து ஆறரை மணியாவது தயவு செய்து எல்லோரும் வரணும். தயவு செய்து இப்போ நம்மள எல்லாரையும் வர சொல்லிடுங்க. இப்போ நம்ம காங்கிரஸ் மட்டும் நானூறுலேருந்து ஐநூறு பேர் இருப்போம். திருவிழா அன்னைக்கு மட்டும் பார்க்குறோம், மற்ற நாள் யாரும் வர மாட்டேங்கிறீங்க. நஷ்டப்பிராயேஷ் அவசேஷு நித்தியம் பாகவதம் சேவையாம். நித்தியம் சொல்லியிருக்கார், தீபாவளி அன்னைக்கு மட்டும் சொல்லலை, நித்தியம் தினந்தோறும் நம்ம. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி கலியுகத்தில் எது தபசும் பண்ணுறதில்லை. நம்ம வந்து ஏகாதசி விரதம் இருக்கோம். ஏகாதசி விரதம் கூட நமக்கு இப்போ என்ன கொடுத்தாரு, தானியம் இல்லாமல் எல்லாம் சாப்பிடுங்கன்ட்டார். அப்போ நம்ம விரதம்ங்கிற என்ன எடுக்கிறோம்? ஸோ விரதம்னா தபஸ் பண்ணுறது. தபஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். வந்து இந்த காலை நேரத்தில் நம்ம தூக்கத்தை தியாகம் பண்ணி எந்திரிச்சு மங்களாரத்தி அட்டன் பண்ணுறது தான் தபஸ். ஸோ அதனால் பிரபுபாதர் வந்து அவர் வாழ்ந்து காமிச்சிருக்கார். அவர் அவர் காலத்தில் அந்த அளவுக்கு எல்லா பக்தர்களுக்கும் அவர் கூட்டம் கொடுத்தனா இன்றைக்கி உலகம் முழுதும் எல்லா கோயில்களும் நாலரை, சில கோயில்கள் ஐந்து மணிக்கு வச்சுருக்காங்க. ஸோ எனிவே அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அதான் அது குட்னஸ், மூட் ஆஃப் குட்னஸ், சத்துவகுணம். ஏன்னா நம்ம ரஜோகுணமோ தமோகுணத்தில் இருக்கிற குணங்க அதுக்கு கீழே இறங்கிடாமல் அட்லீஸ்ட் சத்துவ குணத்துக்காக வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அதுக்கு தான் பிரபுபாதர் இந்த ஏற்பாடு பண்ணிக்கார். இப்போ சொன்னார் இல்லையா, அஷ்டாங்க யோக முறையெல்லாம் நமக்கு பண்ணுறது கஷ்டம், அது தேவையும் இல்லை. சப்போஸ் தேவைன்னா முதல்ல பக்தி யோக பயிற்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பயிற்சி எடுத்துக்கலாம். ஸோ காலையில் ஆறரை வரை வரை நம்ம இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு போகலாம். சிலவங்களுக்கு உடல் நிலை சரிக்காண்டி பிரச்சனை இது பண்ணலாம். ஆனால் இந்த மங்களாரத்தி சாண்டிங் முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கு போனால் ரொம்ப நல்லது. அதுபோக பிரபுபாதர் லெக்சர் நம்ம கேட்கலாம், அது ரொம்ப முக்கியம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் தயவு செய்து, ஏன்னா இப்போ அதான் ஆன்லைன் கொடுத்தாச்சு, எங்கே வெளியூர் போனால் கூட நீங்கள் வந்துடலாம். நீங்கள் சப்போஸ் நான் வெளியூர் போனேன் வர முடியும்னு சொல்ல தேவையில்லை, வெளியூர் போனீங்கன்னா வந்துடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. ஸோ தயவு செய்து இந்த மங்களாரத்தி நிகழ்ச்சியை நம்ம தொடர்ந்து செய்யணும். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் மீண்டும் கிருஷ்ணா கான்சியஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி காலையிலே நிறைய பேர் வந்தாங்க கோயிலுக்கு. மீண்டும் வராதவங்கெல்லாம் தயவு செய்து எல்லோரும் கோயிலுக்கு வாங்க. இன்றைக்கி பகவான், ஏன்னா தீபாவளி திருநாளே பகவானுக்காக தான். நரகாசுரனை வதம் பண்ணதுனால தான் அந்த தீபாவளி. பகவான் ராமச்சந்திரமூர்த்தி வரும்பொழுது தீப ஒளியை ஏற்றி எல்லாரும் வரவேற்றார்கள்.
அன்றைக்கி தான் ராதா தாமோதர், அதாவது தாமோதர் உற்சவம் நடந்த லீலை நடந்த நாள் இன்றைக்கி தான். ஸோ இன்றைக்கி நாம் பகவானை தரிசனம் பண்ணுறதும் பகவானுக்கு நைவேத்தியம் கண் பண்ணுறதும் பகவானுக்கு தீபாரதி காமிக்க ரொம்ப விசேஷம். அதனால் ஏற்கனவே சொன்னேன், எல்லாரும் தயவுசெய்து வீட்டில் வச்சுட்டு கிருஷ்ண உணர்வோடு கொண்டாடுங்க. வர்றவங்களுக்கெல்லாம் அந்த தீப ஆரத்தி காமிக்க சொல்லுங்கள், ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்ல சொல்லுங்கள். அதை முக்கியமாக எடுத்துக்கோங்க. மற்றபடி மற்ற விஷயம் என்னாச்சு ஏதாச்சு அதெல்லாம் கேட்க தேவையில்லை. முக்கியம் நமக்கு இதுதான். இது ஒரு பிரச்சாரம் தான். பிரபுபாதர் சொல்கிறார், வார்த்தையினால் எல்லாரையும் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லுவீங்க, அவ்வளோதானே, இது என்ன கஷ்டம்? ஸோ இதுக்கு நமக்கு நமக்கு வர்ற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி வீட்டுக்கு வரவங்களையெல்லாம் ஆரத்தி தாமோதர ஆரத்தி காமிக்க வைங்க, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்ல வைங்க, நல்ல பிரசாதம் கொடுங்க. எப்படியாவது அவங்களையும் பக்திக்கு கொண்டு வாங்க. ஏன்னா அது ஒன்று தான் நம்ம கையில் இருக்குது. ஸோ நம்ம முயற்சியை பண்ணலாம், பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இதுதான் தாமோதர லீலையுடைய கருத்து நமக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நம்ம